கருத்தை உங்கள் மத்தியிலே பேசுகிறார். ஒரு எந்த கட்சியிலுமே ஒரு முஸ்லீம் பெற முடியாது.
இலங்கையில் நடைபெற்ற 10வது நாடாளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி 159 ஆசனங்களை பெற்று அமோக வெற்றியீட்டியுள்ளது. இலங்கை நாடாளுமன்றத்திற்கு 196 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்படுவதோடு 29 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய பட்டியல் ஊடாக தெரிவு செய்யப்படுகின்றனர். 225 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட இலங்கை நாடாளுமன்றத்திற்கு இம்முறை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் தேசிய மக்கள் சக்தி 159 நாடாளுமன்ற ஆசனங்களை பெற்று 3/2 பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க உள்ளனர். இதேவேளை சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி 40 ஆசனங்களை பெற்று இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளதுடன் வடகிழக்கில் போட்டியிட்ட இலங்கை தமிழரசு கட்சி 8 ஆசனங்களை பெற்று மூன்றாம் இடத்தில் உள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 3 ஆசனங்களை பெற்று ஆறாவது இடத்தில் உள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 40,139 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளனர். கல்குடா தொகுதியில் 7,350 வாக்குகளையும், மட்டக்களப்பு தொகுதியில் 31,760 வாக்குகளையும், பட்டிருப்பு தொகுதியில் 10 வாக்குகளையும், தபால் மூலம் 1019 வாக்குகளையும் பெற்று மொத்தமாக 40,139 வாக்குகளை பெற்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு ஆசனத்தை பெற்றுக் கொண்டது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் முஸ்லிம்களின் தனி பெரும்பான்மை வாக்குகளால் முஸ்லிம் காங்கிரஸில் போட்டியிட்ட MLA M Hizbullah வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர்களின் விருப்பு வாக்குகளின்படி ஆலி முகமது ஹிஸ்புல்லா முகமது லெவ்வை 32,410 வாக்குகளையும், முகமது சாலி நலீம் 8,073 வாக்குகளையும், ஹபிபுல் லெவ்வை முகமது ரிபான் 4,871 வாக்குகளையும், அப்துல் ஜவாத் ஜமால்தீன் ஆலிம் 798 வாக்குகளையும், இம்ராலாம் முகமது ரிஸ்வின் 507 வாக்குகளையும், சேவ் இஸ்மாயில் முகமது இம்தியாஸ் 364 வாக்குகளையும், கயாத்து முகமது ரியால்தீன் 225 வாக்குகளையும், கட்சி முகமது வதுர்தீன் 210 வாக்குகளையும் பெற்றுள்ளனர். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட அமீர் அலி மற்றும் தேசிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட பிரதோஷ் நலிமி ஆகியோரால் ஆசனங்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை.
வரலாறு எங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஆகவே இந்த காலகட்டத்தில் இப்படியானவர்கள் பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டும் என்ற அவசியத்தை நான் உணர்ந்தேன்.
நான் அதிகமான மக்களிடத்திலே என்னிடம் வந்து கேட்பார்கள், நான் ஒரு அரசியல் ஆசிரியராக இருந்தேன். பாராளுமன்ற பல்கலைக்கழகத்திலே அரசியல் ஒரு பாடம் எடுத்து நான் ஏற்கனவே.
வாக்குறுதி வாங்கி நீங்கள் அளித்திருக்கிறீர்கள். 5 வருடங்களுக்கும் அவர்களுக்கு மேல் அவர்கள் தலையில் ஒரு முள் கிரீடம் தான் அணியப்பட்டிருக்கிறது. இடையிலிருந்து அந்த முள் கிரீடத்தை தான் சுமந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய அந்த சமூகத்துக்கான மிகப்பெரிய பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுத்தவர்களாக தான் இன்று உங்கள் முன் வந்திருக்கின்றார்கள். என்றால் எங்களுடைய பிரச்சனை நிறைய பிரச்சனை இருக்கின்றது. ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய அனைத்து வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய பாரிய பொறுப்பில் தான் எங்களுடைய.
தங்களுக்கு ஒரு ஆசனம் கிடைத்திருக்கிற மிக பெருமையோடு அவர்கள் சொல்லி எதிர்பார்க்கிறோம். ஏன்னால் இந்த ஒற்றுமைதான் இந்த தேர்தலை ஆக வேண்டியது. நாங்கள் கடந்த தேர்தலில் உங்கள் மத்தியிலே பேசினதான், ஒரு எந்த கட்சியிலுமே ஒரு முஸ்லீம் வர முடியாது. இருக்கிறது நம்ம கட்சியை வந்து வந்திருக்கு, வேற கட்சியிலே போட முடியாது. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருக்கும் விஷயங்கள் அதுக்காக அவங்க ஏதாவது காரணங்கள் சொன்னாங்க, எதிர்த்தாங்க.